ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, ஆஃப்டர் ப்ரெக்னென்சி எப்படி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். டெய்லி மூணு வாழைப்பழம் சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இது ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் இல்லை, எப்போவுமே நம்ம வந்து வாழைப்பழம் நிறையா எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுக்கு நல்ல எனர்ஜியும் கிடைக்கும். இது வந்து ப்ரெக்னென்சியில் குழந்த உள்ள வெயிட் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த டைம்லேயும் நம்ம வந்து வாழைப்பழம் எடுத்துக்கலாம். குழந்தையோட வெயிட் வந்து சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். ஹை ப்ரெஷர் ஹை பிபி இருக்கவங்க மட்டும் வாழைப்பழம் எடுத்துக்கக்கூடாது. மற்ற எல்லாருமே வந்து வாழைப்பழம் எடுத்துக்கிட்டால் நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து நட்ஸு நட்ஸ் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி முந்திரி, பாதாம், திராட்சை இதை எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு வந்தோம்னா மார்னிங்கோ ஈவினிங் டைம்லேயோ நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ப்ரெஸ்ட் மில்க்கும் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஃபீட் பண்ணுறவங்க வந்து இதை சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணோன்னா குழந்தை வந்து ஃபில்லிங்காக இருக்கும். அவங்க பால் குடித்தது அவங்க குழந்தையோட வெயிட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். போஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் மதர்ஸோட பாடி வீக்னஸாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் எடுத்துக்கும் போது நம்மளோட பாடியும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகும். அடுத்தது வந்து இந்த மாதிரி பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் எண்ணெய் பொருளாக சாப்பிடாம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா இதுவும் வந்து நம்மளோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், பாடியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும், ப்ரெஸ்ட் மில்கை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். லாஸ்ட்டாக வந்து முட்டை, டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பாடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தனாக ஃபீல் ஆகும். இது எல்லாம் டெய்லி எடுத்துகிட்டு ஒன் மந்த் கழிச்சு உங்கள் வெயிட்டை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இது எல்லாமே வந்து ஹெல்த்தி weight gaining food தான் நான் சொன்னது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.